இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒத்தி அமௌண்ட் வந்து 6 லட்சம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நீங்கள் முடிச்சுக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க, உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது. ஒத்தி அமௌண்ட் வந்து 6 லட்சம். பார்க்கிங், பைக் பார்க்கிங் இருக்குது. வீடு மெயினான ஏரியாவில் தான் இருக்குது. பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது. லொக்கேஷன் வந்து லில்லி ஸ்கூலுக்கு பக்கத்தில் வரும். திருச்சி லில்லி ஸ்கூல் லொக்கேஷன் வந்து திருச்சியில் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் வெளியே நிப்பாட்டிக்கலாம். ஒத்தி அமௌண்ட் வந்து 6 லட்சம். வீடு வந்து முதல் மாடி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.